அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தில் விடுபட்ட பகுதிகளையும் இணைக்க வேண்டும் என முதலமைச்சருக்கு கோவை விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து விவசாயிகளிடம் செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அரை நூற்றாண்டு கால கனவு திட்டமாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டல மிக முக்கியமான திட்டமாக இருக்க சொல்லக்கூடிய அத்திக்கடவு-அவினாசி திட்டம் இன்று முதல்வர் திறந்து வைத்திருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய தலைவர் பழனிசாமி நம்மிடம் இருக்கிறார். அவர் கேட்கலாம். சார் வணக்கம். கிட்டத்தட்ட நீண்ட கால போராட்டம், கிட்டத்தட்ட அரை நூற்று கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டம் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஏழு தான் முதலில் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு குரல் எழுப்பினார்கள். கோவை, திருப்பூர், ஈரோடு மூன்று மாவட்டத்தை சேர்ந்த அம்ப அன்று ஒன்றுபட்ட மாவட்டம். இந்த குரல் எழுப்பும்போது கோவை மாவட்டம் ஒரே மாவட்டமாக இருந்தது. இப்பொழுதுதான் இரண்டு மாவட்டங்களாக பிரிந்து திருப்பூரும் ஈரோடும் இப்பொழுது போயிருக்கிறது. ஒன்றுபட்ட மாவட்டத்தில் தான் இந்த குரலை முதல் முதலில் விவசாயிகள் எழுப்பினார்கள். இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உற்பத்தியாகி கேரளாவுக்குள் சென்று பிறகு மீண்டும் தமிழ்நாட்டினுடைய எல்லையான அத்திக்கடவு என்கிற பகுதிக்கு வந்துதான் இந்த திட்டம் இப்பொழுது நிறைவேற்றப்பட்டதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் நிறைவேறதற்காக பல பேர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள், நிதியும் ஒதுக்கினார்கள். இப்பொழுது செயல் வடிவத்துக்கு வந்திருக்கிறது. இந்த செயல் வடிவம் என்பது அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் செயல் வடிவத்துக்கு முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்கும்போது முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் இந்த முயற்சி எடுத்துக்கொண்டார். சேர்த்தே தான் சொல்லியாக வேண்டும். ஆனால் அனைவரும் சேர்ந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுகிற பணியில் ஈடுபடுகிற போது இப்பொழுது இந்த திட்டத்தை தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார் என்ற செய்தி என்பது வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இது பயனுள்ள திட்டமாக அத்திக்கடவு-அவினாசி செறிவூட்டு திட்டம். இப்பொழுது ஆயிரத்தி நாற்பத்தைந்து குளங்கள், குட்டைகள், ஏரிகள், கண்மாய்கள் நிரம்பி வழிவதாகவும் ஒரு நூற்றி ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த திட்டமும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாகவும் திட்டமாக இது நாங்கள் பார்க்கின்றோம். இந்த திட்டம் நிறைவேற்றுவதற்காக கால்நடையாக நடந்தவர்கள், கோரிக்கை வைத்தவர்கள், நிதி இல்லாமல் போனதெல்லாம் அங்கங்கே அங்கங்கே பிரேக் ஆகி நின்றுவிடும். ஆனால் அதெல்லாம் உடைத்து அனைவரும் சேர்ந்துதான் விவசாயிகள், தொழில்நுட்பவர்கள், விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், மக்கள், அரசுகள் அனைவரும் சேர்ந்து நின்று, ஏன் இந்த திட்டம் நிறைவேறுவதற்காக குரல் எழுப்பிய ஊடகங்கள், இந்த திட்டம் நிறைவேறுவதற்காக குரல் இப்பொழுது நீங்கள் நியூஸ் செவன் சேனல் வந்து எங்களை செய்தி கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களை போன்ற ஊடகங்களும் முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். யாரையும் மறந்துவிடக்கூடாது. அத்தகைய இந்த திட்டம் நிறைவேறுவதற்கு முயற்சித்தவர்கள், முன் முதல் முதலாக குரலளிப்பவர்கள் பல பேர்கள் இறந்து போயிருப்பார்கள். ஆனால் இந்த திட்டம் நிறைவேற்றும் பட்சத்தில் நான் சொன்ன இவ்வளவு கிராமங்கள், இவ்வளவு கிலோமீட்டர், எத்தனை இடங்களில் குழாய் பதித்திருக்கிறார்கள், ரோடு கிராசிங்கு, ரயில்வே கிராசிங் இருக்கிறது. அது பலாயிரம் கோடி செலவு செய்த திட்டம் நிறைவேற்றியது. அது முழுமையாக இருக்க வேண்டும். இன்னும் சேர்க்கப்படாத கிராமங்கள் இருக்கிறது.
குறிப்பாக திருப்பூர், அதே போல் ஈரோடு உள்ளிட்ட பகுதியில் பல ஏரியாக்களில் மிஸ் ஆன இவங்கெல்லாம் வந்து கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அது விவசாய சார்பாக குரல் எழுப்பப்படுமா?
எங்கள் இப்படி ஐம்பத்தேழு குரல்கள் இப்போ இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. அதுபோல் இன்னும் பெருந்துறை, ஊத்துக்குளி, சூலூர், ஈரோடு மாவட்டம், பெரியார் மா திருப்பூர் மாவட்டங்களில் பல ஒன்றியங்களில், ஏன் நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே உற்பத்தியாகக்கூடிய ஆதிமாதர் மேட்டுப்பாளையம் பகுதியில் சில கிராமங்கள் விடுபட்டு போய்விட்டது. அன்னூர் விடுபட்டு இருக்கிறது சில கிராமங்கள். இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய குட்டைகளும் குளங்களும் நிரப்ப வேண்டும். விடுபட்ட குளங்கள் கண்மாய்கள் சேர்த்தால் இன்னும் பூர்ண வெற்றி பெறும். அந்த முயற்சியும் எதிர்காலத்தில் செய்ய வேண்டும் என முதலில் வரவேற்கிறோம். முதல்வர் திட்டத்தினுடைய நிகழ்வை துவக்கியதற்கு நன்றி சொல்வதோடு இணைத்த இணைக்கப்பட வேண்டிய குளங்களும் இணைக்க வேண்டும் என விவசாய சார்பாக தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை.